பண்ருட்டி அருகே விவசாய நிலத்தில் காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த மின்வேலி அமைத்த தொழிலாளி மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள பனப்பாக்கம் பகுதியில் சுகுமார் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த மின்வேலி அமைக்கும் பணியில் பெருமாள், சக்திவேல் ஆகியோர் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் நள்ளிரவு இரண்டு முப்பது மணியளவில் மின்வேலி அமைக்கப்பட்ட இடத்தில் காட்டுப்பன்றிகள் சிக்கியுள்ளதா என பார்க்க சென்றபோது பெருமாள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். தகவலின் பேரில் விரைந்த பெருமாளின் உறவினர்கள் நில உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் உரிய நிவாரணம் வழங்க கோரியும் போலீசாரை முற்றுகையிட்டு புகார் அளித்தனர்.
என் ஆண்டா தூக்கின்னு இருந்தவன் ஏன் எடுத்துன்னு கூட்டு போனா சார்? என் மூணு புள்ள நடு தெருல நிக்குது சார். எனக்கு பணம் வேணாம் சார், எனக்கு பதில் சொல்ல சார். என் மூணு புள்ளைக்கு பதில் சொல்ல சார். சார் என் மூணு புள்ளைங்க சார், என் மூணு புள்ளைங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.